Yazhpanam Vadamarachchi கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் இன்றைய தினம் புதன்கிழமை அதிகாலை மூன்று மணியளவில் மர்ம வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. அண்மை காலமாக ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், புயல், நிலநடுக்கம் போன்றவை பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்பட்டது. Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற ஏதாவது ஒரு நாட்டில் இருந்து இவ்வாறான பொருட்கள் கடலில் மிதந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை பிரதிபலிக்கும் பல மரபு அம்சங்கள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நான் நான் அவரோட கையை புத்தர் சிலை மட்டும்தான் எடுக்க சொல்லுவேன் பாருங்க. ஆ ஓ கிட்ட இல்ல மாலாட. நாகர்கோவில் நாகர்கோவில் கடற்கரையில் இன்று பதினைந்தாம் தேதி அளவில் விடியற்காலை காலை மூன்று மணி அளவில் வீடு கலைந்து.